அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்க, சால் கலெக்ஷன் கொண்டு வாங்க, மறுபடியும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்லலாம் வந்து அட்வைஸ்லாம் பண்ணீங்க. ஏன் விட்டுட்டீங்க, நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சிஸ்டர்த்துக்கும் சிஸ்டர்ஸுக்குமே வந்து ஜசாக்கல்லா ஹைர் தான். பண்ணலைன்னாலும் விட்டுறாம என்னை வந்து நீங்கள் மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறையா சிஸ்டர் வாட்ஸ்அப்பில் வந்து ரீசன் கேட்டீங்க. ஏன் பண்ணல, ஏன் நிப்பாட்டிட்டீங்க, யார் என்ன சொன்னாலும் நீங்கள் அதெல்லாம் கண்டுக்காதீங்க, நீங்கள் பாட்டுக்கு பண்ணுங்க, நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, உங்களுக்கு நல்லா ஆர்டர் வந்துட்டு இருந்துச்சு, எதுக்கு நிப்பாட்டினீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்ஷால்லா வந்து இனிமேட்டு இனிமேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கோம். முன்னாடி ஆதரவு கொடுத்த மாதிரியே இப்பயும் கொடுங்க. அதே மாதிரி டாப்ஸ் கலெக்ஷன்ஸும் வந்து காமிச்சிருக்கோம் போன வீடியோவில். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா போய் பாருங்கள். பார்த்துட்டு டாப் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பி ஆர்டர் போட்டுக்கோங்க. இன்றைக்கி வந்து சால் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற வீடியோ வரும். நிறையா சிஸ்டர் வந்து நீங்கள் போடுற வீடியோ எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டால் உங்களுக்கு மெசேஜ் வந்து மெசேஜ் வந்துடும், உங்களுக்கு காமிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சொல்லிட்டு பார்க்கலாம்.
கலர்ஸ் இருக்குது அப்படின்னு.
சிங்கிள் மாடல் மட்டும், ஒரு மாடல் டிசைன் மட்டும்தான் நான் காமிக்க போகிறேன். ஆர்டர் பண்ணியிருக்கேன், இன்னும் வரல. அதனால் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு இந்த மாடல் பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. சிஃபானில் சிம்மர் கிளாத்தில் உங்களுக்கு சால் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சால் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வந்துடும் உங்களுக்கு. பார்ட்டிக்கு, கல்யாணத்தில் உங்களுக்கு எல் பார்ட்டி, வீட்டில் ஏதாவது விசேஷம், கல்யாணம், அந்தமாரி ஒன்றா சால் நீங்கள் போட்டுக்கணும் குரூப்பாக அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். கம்மி ரேட்லேயே உங்களுக்கு வந்துடும். நார்மல் சைஸ் தான். சால் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடும். நார்மல் சைஸு நான் நல்லா இப்போயே சொல்லிக்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நார்மல் சைஸு சால் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இந்த மாதிரி பார்டரில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்டரில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சால் ஃபுல்லாகவும் stone work, gold stone work. இந்த சாலோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரீயாக வந்துடும். அஞ்சு சால் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரீயாக வரும். சிங்கிளு ஒரு நாங்கள் வந்து மூணு எடுக்கிறோம் நாலு எடுக்கிறோம் ஃப்ரீயாக கொடுங்க அப்படின்னா கிடையாது. ஏன்னா இதுலலாம் லாபமே கிடையாது. அதனால அஞ்சு சால் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும்.
அஞ்சு சால் எப்படி சிஸ்டர் நாங்கள் ஒரே மாதிரி எடுக்கிறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, நீங்கள் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க இல்லை உங்கள் அக்கா தங்கச்சி நீங்கள் இந்த மாதிரி யார்கிட்டயாவது கேட்டு ஷேர் பண்ணி அஞ்சு பீஸ் வந்து அஞ்சு கலர் சூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். நூற்றி எழுபது ரூபா ப்ளஸ் அஞ்சு சால் எடுத்தால் மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங். நல்லா கேட்டுக்கோங்க, அஞ்சு சால் எடுத்தால் மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. எஸ்டி கொரியரில் உங்களுக்கு போட்டு விட்ருவேன். உங்களுக்கு ரெண்டு மூணு நாளில் வந்து கிடச்சிரும். இதில் இருக்கிற கலர்ஸ் பாருங்கள், இதில் இருக்கிற கலர்ஸ் பாருங்கள். இது பாருங்க, இது வந்து ஆனியன் பிங்க்லேயே வந்து லைட் பிங்காக இருக்குது. இது ஆனியன் பிங்க்லேயே dark, navy blue colour, ash colour, இது வந்து பிஸ்தா க்ரீனு, இது மெகந்தி க்ரீனு, இது ஒரு க்ரீன் கலரு. எந்த கலர் பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. இது வந்து காக்கி கலரு, மெரூன் கலர். இது பாருங்கள், மெரூன் கலர், டார்க் மெரூன். இந்த சாலோட ரேட்டு உங்களுக்கு நூற்றி எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வந்துடும். அஞ்சு சால் எடுத்தால் மட்டும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இதில் இருக்கிற கலர்ஸ் வந்து உங்களுக்கு காமிச்சாச்சு. அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி இதில் இருக்கிற கலரை வந்து நீங்கள் டிக் பண்ணி அனுப்புனீங்கன்னா மட்டும் போதும். அப்படியே நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். சிங்கிள் பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் வராது. அஞ்சு சால் எடுத்தால் மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷனுக்கெலாம் வந்து குரூப்பாக போட்டுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடும். பாருங்கள், பார்டர் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வந்துடும். நான் போட்டு காட்டுறேன் பாருங்க. நீங்கள் இப்படியும் போடலாம், இப்படியும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த பார்டர் வந்து உங்களுக்கு இந்த பக்கம் கீழே வரா மாதிரியும் போட்டுக்கலாம். இப்படி போட்டாலும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி போட்டு சுற்றி போட்டு பின் போட்டு மாஸ்க் போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.